ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய 2025 வரக்கூடியதுன்னு இல்லை, வந்தாச்சு. 2025 குறிப்பாக சனி பயிற்சி ஆகுது, முக்கியமான பயிற்சி. அது மார்ச் மாதம் சனி பயிற்சி ஆகுது. அந்த சனி பயிற்சி ஆனது முக்கியமான ஒரு விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, கடகராசிக்கு அஷ்டம சனி முடியுது. எவ்வளோ நல்ல விஷயம். இந்த 2.5 ஆண்டு காலம் ரொம்ப டஃப்பான பீரியடாக பல பேருக்கு இருந்திருக்கும் கடகராசிக்காரங்களுக்கு. காரணம் என்ன அப்படின்னா அஷ்டம சனி. அந்த அஷ்டம சனி முடிஞ்சதுனால இன்னொரு நல்ல விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, கடகத்துக்கு அஷ்டம சனி முடியறது மட்டும் இல்லாமல் இப்போ வரக்கூடிய சனி என்ன சனி அப்படின்னா பாக்கிய சனி அப்படின்னு சொல்லுவோம். அது ஆரம்பிக்குது. அடுத்த 2.5 வருஷம் பாக்கிய சனி தான் கடக ராசிக்கு நடக்க போகுது. ஸோ இந்த பாக்கிய சனி என்ன பண்ணோம் அப்படின்னா, அஷ்டம சனிக்கு அப்படியே ஆப்போசிட்டு, அதுதான் பாக்கிய சனி. சிம்பிளாக சொல்கிறதுனா, அஷ்டம சனி படாது பாடு படுத்திருக்கும். அதாவது உயிருக்கு ஒப்பான கண்டத்தை கூட சில பேர் சந்திச்சுட்டு மீண்டு வந்திருப்பீங்க. சில பேர் பெரிய அவமானங்களை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. சில பேர் பெரிய இழப்புகளை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்களை அனுபவிச்சுட்டு கடகராசிக்காரங்க கடந்த 2.5 ஆண்டு காலம் ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான கடகராசிக்கு இப்போ பாக்கிய சனி எல்லாமே சூப்பராக இருக்கும். அதாவது என்ன சொல்லுவோம்னா, புயலுக்கு பின் அமைதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். இப்போ கடகத்துக்கு பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனி, அதாவது ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, இந்த மாதிரியான சனிக்கெல்லாம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதை நினச்சி அதிகமாக பயப்படுறாங்க. ஆனால் அதே சனி பல விதத்தில் அதை விட பல மடங்கு நன்மைகளும் செய்யும். அதை பற்றி நிறைய பேருக்கு தெரியுதானா தெரியல. அதுதான் விஷயம். அதனால தான் சனியை எல்லாருமே தீய கிரகங்களாகவே பார்க்குறோம். சனியை இன்ஃபேக்ட் பல நல்ல விஷயங்களும் பண்ணும். ஸோ அது எந்த மாதிரியான பலன்கள்? இப்போ பாக்கிய சனி, பாக்கியம்னா என்னங்க, பாக்கிய சனினா என்ன? முதல்ல அதை சொன்னால் தானே புரியும் வீடியோ. பாக்கியம்னா ஒன்றுமே இல்லைங்க.
முன்னாடி முற்பிறவியில் நாம் நிறைய நல்வினைகள் தீவினைகள் ரெண்டுத்தையும் பண்ணியிருப்போம். நிறைய நல்லதும் பண்ணியிருப்போம், கெட்ட விஷயத்தையும் பண்ணியிருப்போம். ஸோ அதற்குண்டான பலாபலன்கள் எங்கே அனுபவிக்கிறோம் அப்படின்னா இந்த பிறவியில் அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஸோ அதனால்தான் ஒரு சில காலகட்டம் ரொம்ப நல்லா இருப்போம், சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்கும், நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். அதே ஒரு சில காலகட்டத்தில் எல்லாம் ஏடாகூடமாக நடக்கும், நம்ம நினச்சது எதுவுமே நடக்காது, ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும், அவமானப்படுற மாதிரி இருக்கும். எல்லாமே இதே பிறவியில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு டைம் சூப்பராக இருக்குது, இன்னொரு டைம் ரொம்ப மோசமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா அதுதான், நம்ம செஞ்ச தீவினைகளுக்குண்டான பலாபலன்கள் நமக்கு கிடைக்கும்போது தீய விஷயத்துக்குண்டான பலன்களை எடுத்துகிட்டு இருப்போம். நம்ம முன் ஜென்மத்தில் செஞ்ச தீய விஷயத்துக்குண்டான பலன்கள் கிடைக்கும். அது எப்பெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா இந்தந்த மாதிரியான காலகட்டம் தான். இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, இந்த மாதிரியான காலகட்டத்தில் ஏடகூடமாக நடக்கும். ரைட்டு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா நல்ல விஷயங்கள்லாம் முன் ஜென்மத்தில் நிறைய பண்ணியிருக்கோம்ல, அதற்குண்டான நல்ல பலன்கள் கிடைக்கணும் இல்லையா? அது எப்போ கிடைக்கும் அப்படின்னா சனி இந்த மாதிரியான சுப வீட்டில் போகும்போது, பாக்கியஸ்தானத்தில் போகும்போது கிடைக்கும். நம்ம செஞ்ச நல்வினைகளுக்குண்டான எல்லா பலன்களையும் எடுத்துட்டு வந்து இந்த பாக்கியஸ்தானத்தில் பூட்டி வச்சுருவாங்க. நம்ம ஜாதகத்தில் 12 கட்டம் இருக்குது. அந்த 12 கட்டத்தில் நாம் முன்ஜென்மம் செஞ்ச நல்வினைகளுக்குண்டான பலன்கள் எங்கே இருக்குது அப்படின்னா அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து பாக்கியஸ்தானத்தில் வச்சுப்பாங்க. அந்த பாக்கியஸ்தானத்தில் கர்ம கிரகங்கள், வருட கிரகங்கள், சுப கிரகங்கள் போகும்போது மட்டும்தான் அந்த காலகட்டத்தில் நம்ம செஞ்ச நல்வினைகளுக்கு உண்டான பலாபலன்களை அனுபவிப்போம். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா ஜோதிடத்தில் கர்ம காரகன் அப்படின்னாலே சனி பகவான் தான். ஸோ அந்த சனி எங்கே போகிறார்? கடகத்துக்கு இப்போ பாக்கியஸ்தானத்துக்கு போயிட்டார். ஸோ அப்போ வந்து அந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் கர்ம சனி எடுத்துகிட்டு வந்து கடகராசிக்கு கொடுத்துரும். அதுதான் விஷயம். ஸோ அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா அடுத்த 2.5 ஆண்டு காலம் கடகராசி சூப்பராக இருப்பாங்க. அவங்களுக்கு முன் ஜென்மத்தில் செஞ்ச நல்வினைகளுக்கு உண்டான பலாபலன்கள் எல்லாமே கிடைக்கும். அவங்க எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா முக்கியமாக அந்த பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பாக்கியாதிபதியாகவே மாறிடுவார். அதாவது ஒரு கிரகம் எப்போ நல்லது பண்ணோம் எப்போ கெடுதல் பண்ணோம் அப்படின்றது முக்கியமான விஷயம். ஒரு தீய கிரகமாக இருந்தால் கூட நல்ல வீட்டுக்கு போகும்போது நல்ல பலன்கள் கொடுக்கும். ஏன்னா அது அந்த வீட்டோட பாவம் அதுதான். புரியுதா? ஒருத்தர் வந்து ஃபுல்லாக வந்து நான்வெஜ்ஜே கட்டிகிட்டு இருப்பார். நான்வெஜ்ஜு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படின்னா கூட அவர் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறார். ஃப்ரெண்டு வீட்டில் போய் ஒரு 4 நாள் தங்கிட்டு வரலான்னு ஊருக்கு போகிறார். ஃப்ரெண்டு வீட்டில் அவர் ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா பியூர் வெஜிடேரியன். ஸோ அப்போ வந்து அந்த ஃப்ரெண்டோட ஒரு 4 நாள் வீட்டில் உட்கார்றாரு. ஸோ அதனால் அவர் வீட்டில் வெஜிடேரியன் தான், வேறு என்ன பண்ணுறது, ஃப்ரெண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் கூட அவங்க வீட்டில் என்ன சமைக்கிறாங்களோ அந்த வெஜிடேரியன் சாப்பாடு தான் இவருக்கும் கிடைக்கும். ஸோ அதனால் நான் வெஜிடேரியன் பிரியராக இருந்தாலும் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டதுனால ஒரு 4 நாளைக்கு வெஜிடேரியன் மட்டும்தான் சாப்பிட்றாரு. ஸோ அதுதான் விஷயம். ஸோ இந்த மாதிரி அந்த கிரகம் என்ன மாதிரி தன்மையில் இருந்தாலும் சரி, சுப வீட்டுக்கு வரும்போது அந்த சுப பலனை தான் கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த கிரகம் அந்த வீட்டுனால கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும் அதனுடைய தன்மையை. ஸோ இவ்வளோ நாள் அஷ்டமத்தில் இருந்த அதே சனி, கடகராசியை படுத்தி எடுத்த அதே சனி, கடகராசியை படாத பாடு படுத்தி எடுத்த அதே சனி இப்போ பாக்கிய சனியாக மாறி உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகளை கொடுப்பார். அது என்ன பாக்கிய சனி அப்படின்னா, ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்கிய ஸ்தானத்தில் பாக்கிய காரகன் யார் அப்படின்னா குரு தான். ஏன்னா மேஷ லக்னத்துக்கு, அதாவது காலபுருஷ லக்னம் மேஷ லக்னம், அந்த மேஷ லக்னத்துக்கு பாக்யாதிபதி யார் அப்படின்னா குருவாக தான் வருவார். ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, கடகத்துக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி போகிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக அவர் பாக்யாதிபதியாகவே மாறிடுவார், குருவாக மாறிடுவார். ஏன்னா காலபுருஷ ராசி வந்து கடகராசி தான். நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. காலபுருஷ லக்னம் மேஷ லக்னம், ஆனால் காலபுருஷ ராசி எது அப்படின்னா எல்லாரும் மேஷ ராசி சொல்லுவாங்க, கிடையாது, அதுதான் கடகராசி. அது குருவுக்கு முதல்ல சுபகிரகன்ற பேர் எதனால் வந்தது, முழுக்க முழுக்க ஏன் சுபகிரகம் அப்படின்னா, காலபுருஷ லக்னத்துக்கும் பாக்யாதிபதி குரு தான், காலபுருஷ ராசிக்கும் பாக்யாதிபதி குரு தான். காலபுருஷ ராசி எப்படி கடகம் வருது அப்படின்னா, ராசினா என்னங்க, சந்திரன் எந்த வீட்டில் இருக்கோ அதுதான் உங்கள் ராசி, சிம்பிள். காலபுருஷத்துக்கு சந்திரன் எங்கே இருக்கும்? கடகத்தில் இருக்கும். கடகம் தான் சந்திரனோட வீடு. ஸோ அப்போது அந்த கடகத்துல இருந்து பாக்கியஸ்தானம் எது, கடகத்துக்கு பாக்கியஸ்தானம் எது அப்படின்னா மீனம் வரும், அதுதான் 9ஆம் பாவம். ஸோ அந்த பாக்கியாதிபதி யார்? குரு. காலபுருஷ லக்னத்துக்கு, அந்த மேஷ லக்னத்துக்கு பாக்கியாதிபதி யார்? தனுசா வரும், 9ஆம் வீடு. ஸோ அதுவும் குரு தான். ஸோ காலபுருஷ ராசிக்கும் சரி லக்னத்துக்கும் சரி ரெண்டுத்துக்குமே பாக்கியாதிபதி யார் அப்படின்னா குரு பகவான் தான். ஸோ அதனால தான் ஜோதிட சாஸ்திரத்தில் குரு முழுக்க முழுக்க சுபகிரகம். குரு ஒருத்தர் தான் எல்லாருக்குமே நல்லதே பண்ணுவாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ அப்படி இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்திலேயே இப்போ சனி வர்றார் கடகராசிக்கு. ஸோ இப்போ சனி என்னவா மாறுறாரு? பாக்கியாதிபதியாகவே மாறி அதே சனி உங்களுக்கு நல்லது பண்ண ஆரம்பிப்பார். ஸோ அதனால் அடுத்த 2.5 ஆண்டு காலம் சனியை நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சனி தான் உங்களை பெரிய உச்சத்துக்கு எடுத்துகிட்டு போக போகுது. அது காரணம் என்ன அப்படின்னா, சனியோட திருஷ்டியும் இங்கே வேலை செய்யும். சனியோட திருஷ்டி இங்கே நல்ல விதமாக வேலை செய்யும். சனிக்கு வந்து 3 பார்வை இருக்குங்க. 3, 7, 10. அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் எல்லா கிரகத்துக்கும் 7ஆம் பார்வை இருக்குது, அது தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் சனிக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் பார்வையும் இருக்குது. அது என்ன பார்வை? 3ஆம் பார்வையும் சரி 10ஆம் பார்வையும் சரி ஸ்பெஷல் பார்வை. அந்த 3ஆம் பார்வை இப்போ எதில் விழுது அப்படின்னா, பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி லாபஸ்தானத்தை 3ஆம் பார்வையாக பார்க்கும். லாபம் தான் முக்கியம். அப்போ சனி பார்வையினால் லாபஸ்தானமும் ஆக்டிவேட் ஆகுது. ஸோ அப்போ கடகராசிக்காரங்க அடுத்த 2.5 ஆண்டு காலம் உங்கள் வாழ்க்கையில் எந்த முயற்சி எடுத்தாலும் சரி சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஏன்னா சனியோடைய 3ஆம் பார்வைன்றது என்ன அப்படின்னா, அதுதான் முயற்சி பார்வைன்னு சொல்லுவோம். நம்ம ஒருத்தர் வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் அப்படின்னா முதல்ல அவர் என்ன பண்ணணும்? முயற்சி எடுக்கணும். அவர் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி எடுக்கிறாரோ அவ்வளோக்கு அவ்வளோ வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவார். நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ கீழே கூட கமெண்ட்ஸில் சில பேர் போடலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறதுக்குள்ளேயே சில பேர் அந்த டைட்டில் பார்த்துட்டு வீடியோவில் ஒரு நிமிஷம் கூட பார்க்க மாட்டாங்க, அதுக்குள்ளேயே வந்து கமெண்ட் போட்டுருவாங்க. என்ன மாதிரி கமெண்ட் போடுவாங்க அப்படின்னா, நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்க, எனக்கு எதுவுமே நல்லது நடக்கலை, எனக்கும் பாக்கியஸ்தானத்தில் தான் சனி வந்தது, எனக்கு எதுவுமே நல்லது நடக்கலை, அப்படி இப்படின்னு உடனே கமெண்ட் போட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கெல்லாம் யார் அப்படின்னா, எல்லா ஜோசி வீடியோஸையும் பார்ப்பாங்க. பார்த்துட்டு டைம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி படுத்து தூங்கிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி படுத்து தூங்குனா எந்த கிரகமுமே வந்து நல்லது பண்ண முடியாது. அதாவது ஒருத்தருக்கு நல்லது பண்ணணும், நல்லது நடக்கணும் அப்படின்னா முதல்ல முயற்சியை பண்ணணும் அதிகமாக. ஸோ ஒருத்தருக்கு ரொம்ப நல்ல டைம் சார், சூப்பராக இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் அதிகப்படியான முயற்சிகள் எடுக்கணும். அதுதான் விஷயம். ஸோ அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி எடுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சக்ஸஸ் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ரொம்ப மோசமான டைம் சார், ரொம்ப கவனமாக இருங்க, பார்த்துக்கோங்க அப்படின்னா அந்த டயத்தில் பெருசாக முயற்சி எடுக்கக்கூடாது. அப்போது அந்த காலகட்டத்தில் நம்ம டே டு டே ஆக்டிவிட்டீஸ், ஒரு வேலைக்கு போயிட்டு வரோன்னா கரெக்டாக வேலைக்கு போயிட்டு வந்து நம்ம அப்படியே நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் எதுவும் பண்ணாமல் அப்படியே நகர்த்திட்டு போனோம்னா பெரிய லெவலுக்கு பாதகம் இல்லாமல் தப்பிச்சு வந்துடலாம்.
ஆனால் நம்ம ஆளுங்க இது அப்படியே ஆப்போசிட்டு. டைம் சுத்தமாக சரியில்லை சார் அப்படின்னா தான் இருக்கிற வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. கடனை வாங்கி பிஸ்னஸ் பண்ணுவாங்க. சில பேர் அப்போ தான் பெரிய கடன், அவருங்க சக்திக்கு மீறி பெரிய கடன் வாங்கி ஒரு வீடு கட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே ஏடகூடமாக பண்ணுறது யார்? நம்ம ஆளுங்க தான். ஸோ இப்போ குருவுடைய பார்வை, மூணாம் பார்வை லாபஸ்தானத்தில் விழுது. ஸோ அதனால் கடகராசிக்காரங்க நீங்கள் அடுத்த 2.5 ஆண்டு காலம் அதிகப்படியாக முயற்சி பண்ணுங்கள் வாழ்க்கையில். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை பார்க்குறதா இருந்தாலும் சரி. இப்போ ஒருத்தர் வந்து இங்கே சென்னையில் வேலை பார்க்குறாரு, அவருக்கு ஃபாரின் போகணும், ஆன்சைட் போகணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. அப்போது அதற்குண்டான முயற்சியை இப்போவே ஆரம்பிங்க. ஏதாவது வெளிநாட்டில் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா அவங்கள பிடிச்சி ஏதாவது வெளிநாட்டில் ஏதாவது ஜாபு வேக்கன்சி இருக்கா, வெளியில் ஏதாவது ட்ரை பண்ண முடியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதற்குண்டான வேலையை ஆரம்பிங்க. இல்லை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸை அந்த அடுத்த கட்டத்துக்கு எப்படி இது விரிவுபடுத்தலாம், புதுசாக ஏதாவது பிரான்ச் ஆரம்பிக்கலாமா, இதை வந்து வெளியூரில் எடுத்துகிட்டு போய் இன்னும் கொஞ்சம் பெருசுப்படுத்தலாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் உங்களால் பண்ண முடியுதோ எல்லா முயற்சியும் எடுங்க. நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, எது பண்ணாலும் சரி, ஏதாவது முயற்சி எடுங்க. எதுவுமே பண்ணலைங்க சும்மா தாங்க இருக்க அப்படின்னு சொன்னால் கூட ஏதாவது ஒரு வேலைக்கு போக முயற்சி பண்ண ஆரம்பிங்க. புரியுதுங்களா? ஸோ ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். குரு அந்த சனியுடைய இன்னொரு பார்வை, ஏழாம் பார்வை எங்கே விழுது அப்படின்னா கடகராசிக்கு முயற்சி ஸ்தானம், முயற்சி பாவம் மூணாவது வீட்டில் விழுது. ஸோ அதனால் இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் சனியே வந்து முயற்சி பாவத்தையே பார்க்கறதுனால முயற்சி பண்ண வைக்கும். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக வரவங்க எல்லாரையும் எடுத்து பாருங்கள், எல்லாருமே வாழ்க்கையில் அதிகப்படியாக முயற்சி பண்ணி தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவாங்க. பெரிய பெரிய சயின்டிஸ்ட்டுன்னு சொல்கிறோம், அவங்க வந்து ஒரு பல்பு கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு 1000 தடவை ஃபெயிலியர் ஆகி 1001வது தடவை தான் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பல்பை கண்டுபிடிச்சிருப்பாங்க. நம்ம அதெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. ஒரு தடவை போய் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது கிடைக்கலனா, சார் எனக்கு கவர்மெண்ட் எக்ஸாமே கிடைக்கல சார், எனக்கு லக்கே இல்லை சார் அப்படின்னு சொல்ல வேண்டியது. என்னவோ இவர் ஒருத்தர் தான் போய் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி. வெறும் ஒரு 1000 போஸ்ட் இருக்கும், அதுக்கு 8 லட்சம் பேர் 10 லட்சம் பேர் உட்காந்து எழுதிட்டு இருப்பாங்க. ஸோ அதில் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. விஷயம் அப்படி கிடையாது. நம்ம வாழ்க்கையில் எவ்வளோக்கு எவ்வளோ ஃபெயிலியரை பார்க்குறோமோ அதுக்கப்புறமேட்டு கிடைக்க வேண்டிய சக்ஸஸ்ஸு பெரிய சக்ஸஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி 1-2 சில ஃபெயிலியருக்கே நம்ம ரொம்ப இதுவாகிட்டோம், டவுன் ஆகிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் பெருசாக சாதிக்க முடியாது. நம்ம வாழ்க்கையில் சாதித்தவங்க எல்லாரையும் எடுத்து பாருங்கள், எல்லாருமே மிகப்பெரிய லெவலில் ஃபெயிலியர் ஆனவங்க, மிகப்பெரிய லெவலில் அதிகப்படியாக முயற்சி எடுத்தவங்க தான் சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருப்பாங்க.
ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுட்டு கடகராசிக்காரங்க அடுத்த 2.5 ஆண்டு காலம் அதிகப்படியான முயற்சி எடுங்க. வாழ்க்கையில் டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. அதுக்கு அடுத்தது சனியோட இன்னொரு பார்வை இருக்குது, கர்ம பார்வை. சனிக்கு வந்து 10ஆம் பார்வை இருக்குது, அதுதான் கர்ம பார்வைன்னு சொல்லுவோம். அந்த கர்ம பார்வை கடகத்துடைய 6ஆம் வீட்டை பார்க்குறாரு. ஸோ 6ஆம் வீட்டில் சனியோட பார்வை வந்து நல்லதா கெட்டதா? இது முக்கியமான கேள்வி. அதுவும் குறிப்பாக கர்ம பார்வை நல்லதா கெட்டதா அப்படின்னா நல்லது. என்ன அதாவது நான் 6ஆம் வீடுனா என்ன? நோய், கடன், வம்பு, வழக்கு, இந்த மாதிரியான கெட்ட விஷயங்கள்லாம் வரக்கூடியது 6ஆம் வீடு. அங்கே சர்வீஸ் ஸ்தானமும் சொல்லுவோம். அதிகப்படியான வேலைக்கு போகிறது, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறது, அதெல்லாம் 6ஆம் பாவம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி நல்ல விஷயங்களும் இருக்குதான். ஸோ இப்போ சனியுடைய கர்ம பார்வை, அந்த 10ஆம் பார்வை 6ஆம் வீட்டில் விழுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா கர்ம நோய்கள் தீரும். கடகராசிக்காரங்களுக்கு யாருக்கெல்லாம் கர்ம நோய் இருக்கோ அதெல்லாம் தீரும். அது என்னங்க கர்ம நோய் அப்படின்னா எல்லாருக்குமே இருக்கும். அதாவது சில பேருக்கு க்ரானிக் இல்னஸ், நீண்ட காலமாக ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருந்துக்கிட்டே இருக்கும். டாக்டரே சொல்லிடுவாங்க, எதுவும் பண்ண முடியாதுங்க, இது கடைசி வரைக்கும் அப்படி தான் இருக்கும், இது மேனேஜ் பண்ணி தான் போய் ஆகணும் அப்படின்னு. இப்போ இன்றைய காலகட்டத்தில் எல்லாருக்குமே இந்த டயபெட்டிஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரியான நீண்ட கால நோய் இதெல்லாம் எதனால் வருது அப்படின்னா நம்ம செஞ்ச கர்ம வினைகளுக்கு உண்டான பலன்கள் தான். ஸோ அதுதான் கர்மத்தை நோயாக கொடுக்குது. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா இந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி கர்ம பார்வையால் 6ஆம் வீட்டை பார்க்குறாரு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாரு, பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற நல்ல பலன்களை எடுத்து தன்னுடைய கர்மத்தை கழிக்கிறார். 6ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கர்மத்தை கழிக்கிறார். ஸோ அப்படி என்ன ஆகும் அப்படின்னா சில பேருக்கு கடகராசிக்காரங்களுக்கு நீண்ட நாளாக ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருக்குது அப்படின்னா அதற்குண்டான மருத்துவம் கிடைக்கும், அதற்குண்டான விஷயங்கள் கிடச்சி ஏதோ ஒரு விதத்தில் சரி பண்ணிடலாம். அதாவது இன்றைக்கி மருத்துவம்னா நிறைய பேர், நான் ஜோதிடத்தில் வரக்கூடிய எல்லார்கிட்டையும் சொல்கிறது இதுதான். நிறைய பேர் ஜோசியம் பார்க்குறீங்க, நிறைய பேர் நிறைய படிச்சிருக்கீங்க, நிறைய பேர் உலகம்லாம் சுற்றுறீங்க, எல்லாமே ரைட்டு. ஆனால் எந்தெந்த விஷயத்துக்கு எந்த மாதிரியான மருத்துவம் எடுக்கணும் அப்படின்றது பல பேருக்கு தெரியலை. நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா நேராக ஏதாவது பெரிய ஹாஸ்பிட்டல் போய் சேரணும், அங்கே கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டு கேட்கணும், அங்கே ட்ரீட்மெண்ட் கேட்கலனா சரியாகலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே ஒரு இதுக்கு வந்துடுறாங்க, அசம்ஷனுக்கு வந்துடுறாங்க. அப்படி கிடையாது.
மருத்துவம் பல விதத்தில் இருக்குது. அதாவது English medicine, homeopathy, Siddha, Ayurveda, Unani, அதே மாதிரி இந்த அக்குபஞ்சரு, அக்குப்ரெஷரு, இந்த மாதிரி நிறைய விதங்கள் இருக்குது, மெத்தடு இருக்குது. நம்ம ஜாதக அடிப்படையில் என்ன மெத்தடு உங்களுக்கு ஒத்து வரும் அப்படின்றத முதல்ல நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்காமல் நம்ம எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தும் பயனில்லை. இப்போ ஒருத்தர் ஜாதகத்துக்கு ஹோமியோபதி நல்லா கேட்கும். அவர் ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் மட்டும் அவர் வாழ்க்கையில் எடுத்தே இருக்க மாட்டார். இங்கிலீஷ் ட்ரீட்மெண்ட் அதிகம் எடுத்திருப்பார். அப்புறம் கொஞ்ச நாள் சித்தா எடுப்பார், அதுவும் ஒத்து வரல. அப்புறம் ஆயுர்வேதா போவார், அதுவும் ஒத்து வரலன்னு சொல்லிட்டு விட்டுருவார். அப்படி பண்ணக்கூடாது. ஸோ இது நம்ம ஜாதக அடிப்படையில் என்ன விதமான ஹெல்த் இஷ்யூக்கு என்ன விதமான மெத்தட் எடுக்கணும், என்ன விதமான ட்ரீட்மெண்ட் எடுத்தால் உடம்பு சரியாகும் அப்படின்றது விஷயம் இருக்குது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு நீண்ட காலமாக இருக்கக்கூடிய நோயை கூட இந்த 2.5 ஆண்டு காலத்தில் மீண்டு வரலாம். புதுசாக யாராவது அமைவாங்க. ஏதாவது புதுசாக வந்து ஏதோ ஒரு ஃப்ரெண்டு மூலிமா ஏதாவது கான்டாக்ட் கிடைக்கலாம். இல்லை யாராவது சொல்லி அனுப்புவாங்க, நீ ஏன் இந்த டாக்டர் போய் பார்க்குற, அந்த டாக்டர் போய் பாரு, அவர் நல்லா பண்ணுவார் அப்படின்னு சொல்லாச்சுன்னா புதுசாக யாராவது வேறு டாக்டரை மாற்றி பாருங்கள், இல்லை வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட்டை மாற்றி பாருங்கள். ஏதாவது ஒரு விஷயம் மாறும்போது டெஃபினட்டாக உங்கள் ஹெல்த் இஷ்யூ சரியாக அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கர்ம நோய்களை இந்த பாக்கிய சனி சரிப்படுத்தும். அது ரொம்ப நல்ல விஷயம். அடுத்தது என்ன? கர்ம கடனை அடைக்கக்கூடியது. அது ரொம்ப முக்கியம். அதாவது கடன்லேயே பல விதமாக இருக்குது. கர்ம கடன் இருக்குது. அது தெரியுமான்னு தெரியல நிறைய பேருக்கு. சில பேர் சொல்லுவாங்க கன்சல்டேஷனில் வந்து தினமும் யாராவது ஒரு ஒப்பாரி வைப்பாங்க, சார் ரொம்ப friend sir, thick friend sir, ரொம்ப வருஷமாக அவன் தான் என் ஃப்ரெண்டு, ஏதோ வீடு கட்டணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு காசு கேட்டான், எப்படியோ நான் வந்து அரேஞ்ச் பண்ணி ஒரு 20 லட்சம் ஒரு பெரிய அமௌண்ட் என்னால் முடிஞ்ச லெவலுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமேட்டு தரேன் தரேன்னு சொல்கிறானே தவிர ஒரு ரூபா கூட தரமாட்டேங்கிறான் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பல பேருக்கு உங்கள் வாழ்க்கையில் அனுபவம் இருக்கும். ஏதாவது ஃப்ரெண்டுக்கு, சொந்தக்காரங்களுக்கு, கூட பிறந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்துட்டு வரவே வராது அப்படின்ற மாதிரி உங்களுக்கே தெரிஞ்சிடும் ஒரு கட்டத்தில். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா இதெல்லாம் கர்ம கடன் சொல்லுவோம். திரும்ப வரவே வராது. அதாவது என்னென்னா நம்ம வாழ்க்கையில் நாம் பல பேருக்கு சப்போர்ட் பண்ணியிருப்போம், நம்மளுக்கு பல பேர் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறோமா அப்படின்னா அதெல்லாம் ஞாபகமே வச்சுக்க மாட்டோம். நாம் யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா அப்படியே பெரிய லிஸ்ட்டு போடுவோம். நான் இவனுக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய லிஸ்ட்டாக போடுவோம்.
உங்களுக்கு யாருங்க சப்போர்ட் பண்ணா அப்படின்னா ஒருத்தருமே இல்லை சார், கடவுள் தான் எனக்கு இருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே நபர்களுக்கு அவங்க வாழ்க்கையில் பல பேர் பல கட்டத்தில் ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகாது, அதுதான் விஷயம். ஆனால் ரெஜிஸ்டர் ஆகலைன்னு சொல்லிட்டு விட்டுருவோன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அடுத்த பிறவியில் அதே நபர்கள் திரும்பி வருவாங்க. திரும்பி வந்து இந்த பிறவியில் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணல, இந்த பிறவி அடுத்த பிறவியில் நீ எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூடயே சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்க தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க, கூடவே வேலை பார்க்குறவங்க, நம்மளுடைய ரொம்ப கூட பிறந்தவங்க, ரொம்ப க்ளோஸ் சர்க்கிளில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி கேட்டகரிலாம் யாருன்னா அந்த மாதிரி ஆளுங்க தான். ஸோ அதனால் அவங்க ரிலேஷன்ஷிப் எது வரைக்கும் சூப்பராக போகும் அப்படின்னா, பணம் கொடுக்குற வரைக்கும் நல்லாவே போகும், கரெக்டாக இருப்பாங்க, எந்த குறையுமே சொல்ல முடியாது. ஒரு பெரிய அமௌண்ட்டு கொடுக்கணும், பெரிய அமௌண்ட்டு ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்துட்டோன்னா அந்த கர்ம கடனை நம்ம அடைச்சிட்டோம்னு அர்த்தம். அதுதான் விஷயம். அவங்க வாங்கிட்டாங்க. ஸோ அப்போ வந்து என்ன, அவங்க எதுக்கு நம்மகிட்ட பழகிட்டு இருக்காங்க இவ்வளோ காலகட்டம், அந்த கர்ம கடனை அடைக்கிறதுக்காக. ஸோ நம்ம இப்போ கடனை அடைச்சிட்டோம்ல, அப்போ என்ன, முடிஞ்சாச்சு, டாட்டா பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. அதுதான் விஷயம். ஸோ இதை நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதே இல்லை. இப்போ பாக்கிய சனி என்ன பண்ணும் அப்படின்னா, கடகராசிக்கு பல பேருக்கு கர்ம கடனை அடைக்கிறதுக்கு ஒரு வழியை கொடுக்கும். யாராவது வருவாங்க அடுத்த 2 வருஷத்தில், யாராவது கண்டிப்பாக வருவாங்க, வந்து நிற்பாங்கன்னு வச்சுக்கோங்க. எனக்கு நீ தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை உங்களால் தட்டி கழிக்கவும் முடியாது, ஏன்னா நீங்கள் தான் பண்ணி ஆகணும். ஸோ அப்படின்ற ஒரு விஷயங்கள் எல்லாம் வரும். ஸோ அதனால் ஏதாவது பெரிய அமௌண்ட்டு கொடுப்பீங்க. கொடுத்த காசு திரும்ப வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வராது. அதுதான் கர்ம கடன். ஸோ அதனால் கொடுத்துட்டு அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும். உங்கள் கர்மத்தை கடன் கொடுத்து அடைச்சிட்டிங்க, கர்ம கடனை அடைக்கிறீங்க, அதுதான் விஷயம். ஸோ இதெல்லாம் கெட்ட விஷயமானு கேட்டிங்கன்னா கிடையாது, நல்ல விஷயம். ஸோ இந்த கர்ம கடன் அடையும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அதுக்கப்புறமேட்டு நம்ம வாழ்க்கையில் பல நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கும். சில பேருக்கு எப்படின்னா, கல்யாணம் ஆகிருக்கும், ரொம்ப வருஷம் குழந்தையே பிறக்காது. அவங்க கூட பிறந்தவங்கள யாராவது இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிளுக்கு தான், சரியா? எல்லாருக்கும் இதே விஷயந்தான் கிடையாது, சொல்கிறேன் எக்ஸாம்பிளுக்கு. அவங்க கூட பிறந்தவங்க ஒருத்தர் இருக்காங்க, அவங்க வந்து ஏதோ வீடு கட்டுறதுக்கு ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணுறாங்க, சொந்த வீடு கட்ட முடியல. ஆனால் இவர் நல்லா வெல்த்தியாக இருக்கார், இவர்கிட்ட சப்போர்ட் கேட்டு இருக்கார், இவர் கொடுக்கவே இல்லை, இல்லை என்கிட்ட காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறார். அவர் வந்து இப்படியோ ஓடுது, 12 வருஷம் ஓடிடுச்சு, இவரும் காசு கொடுக்கல வீடு கட்டுறதுக்கு, அவரும் வீடு கட்டலை.
இவருக்கு குழந்தையும் பிறக்கல இந்த 12 வருஷத்தில். அப்புறமேட்டு சரி ஓகே நமக்கு தான் குழந்தையும் இல்லை, இவன் வேறு வீடு கட்டணும்னு சொல்லிட்டு இருக்கான், சரி வச்சு தொலை அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டு கொடுத்து போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுவோம். அப்புறம் அவன் வீடு கட்டுவான். வீடு கட்டின உடனே இவர் குழந்தை பிறந்தான். ஸோ ஏன் இப்போ அவர் வீடு கட்டினதுக்கும் இவர் குழந்தை பிறந்ததுக்கும் என்ன வித்தியாசம், என்ன சம்மந்தம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அவருக்கு இவர் வந்து முன் ஜென்மத்தில் கடன் பட்டிருக்கார். அந்த கடனை அடைச்சதுக்கு அப்புறமேட்டு தான் இவர் வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சி ஏற்படும். ஸோ அடுத்த கட்டமாக இவருக்கு அடுத்த சங்கதி அந்த குழந்தை பிறப்பு அதுக்கு நடக்குது. ஸோ அந்த மாதிரி வாழ்க்கையில் பல பேருக்கு ஒரு சில விஷயங்கள் நடக்கும். நிறைய பேர் ஃபாரின் போயிடுவாங்க, க்ரீன் கார்டு கிடைக்கல சார் கிடைக்கல சார் அப்படின்னு 20 வருஷமாக அதையே சொல்லிட்டு இருப்பாங்க. எல்லாருக்குமே ஒரு சில கர்ம கடன்கள் உண்டு. அதை நீங்கள் முடித்தாதான் அந்த நல்ல விஷயம் நடக்கும். அந்த மாதிரி அடுத்த கட்ட வளர்ச்சி ஏற்படும். ஸோ இதெல்லாம் வந்து எப்போ ஏற்படும் அப்படின்னா இப்போ கடகராசிக்கு அடுத்த 2.5 ஆண்டு காலங்களில் சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் எல்லாமே நல்லதுக்கு, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் உங்களால் முடிஞ்ச லெவலுக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கு பண்ணுங்க, சரியா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். கடகராசிக்கு பாக்கிய சனி இந்த மாதிரியான பலாபலன்கள்லாம் கொடுக்க போகுது. ஸோ இன்னும் டீட்டெயிலாக உங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா தாராளம் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சரியா? வாட்ஸ்அப்னால் அதுலேயும் மெசேஜ் பண்ணுங்கள், அதுலேயும் கால் பண்ணாதீங்க, சரிங்களா? சில பேர் வாட்ஸ்அப் நம்பர்னு தெரியும், வாட்ஸ்அப் நம்பர்னு தெரிஞ்சால் கூட அதில் ஃபோன் தான் பண்ணுறாங்க, மெசேஜ் பண்ணுறதே கிடையாது. ஸோ அப்படி இல்லாமல் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கன்சல்டேஷனுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். தாராளம் உங்கள் ஜாதகத்தை பற்றி தெளிவாக விளக்கமாக இந்த லெவலுக்கு பார்க்கலாம், சரியா? Thank you friends.